Welcome to WAHEE TV World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். இஸ்ரேலுக்கு சென்ற 22 மாலுமிகளை சிறைப்பிடித்த ஹவுதிக்கள். இஸ்ரேலிய Ben-Gurion விமான நிலையத்தை மீண்டும் குறிவைத்த ஹவுதிக்கள். 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பு குடிமக்கள் பங்கர்களில் தஞ்சம். புதிய தளபதிகளை நியமித்து உளவுத்துறையை வலுப்படுத்திய ஹமாஸ். ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் வெளியிட்ட தகவலால் அதிர்ச்சியில் இஸ்ரேலர்கள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இஸ்ரேல் Ben-Gurion விமான நிலையத்திற்கு சேவையை தொடர்ந்துள்ளதாக சர்வதேச விமான போக்குவரத்து நிறுவனங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக அறிவிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் ஜுல்பிகர் ஏவுகணை மூலமாக யெமன் ஹவுதிகள் புதிய தாக்குதலை நடத்தியுள்ளனர். காசாவிற்காக ஆதரவை தீவிரப்படுத்தும் வகையில் யெமன் ஆயுதப்படைகள் இஸ்ரேலின் Ben-Gurion விமான நிலையத்தை குறித்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் விமான போக்குவரத்து சீர்குலைந்துள்ளது. வியாழக்கிழமை யெமன் ஆயுதப்படையினர் Ben-Gurion விமான நிலையத்தை குறிவைத்து ஜுல்பிகர் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்கி தங்களது ராணுவ நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளனர். தங்களது நடவடிக்கைகள் அனைத்து போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டதாக பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகள் நிறுத்தப்படும் வரை தங்களின் ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் கடல் முற்றுகை தொடரும் என்று கூறியுள்ளார். யெமனில் இருந்து ஏவுகணை ஏவப்பட்டது தெரிய வந்ததும் மில்லியன் கணக்கான ஆக்கிரமிப்பு மக்கள் பதுங்கு குழிகளுக்கு விரைந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியாக்கியுள்ளது. மேஜிக் சீஸ் கப்பல் நீரில் மூழ்கியதிலிருந்து ஒரு நாளைக்கு மேலாக கடலிலே இருந்த 6 பேர் மீட்கப்பட்டதாக ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை தெரிவித்துள்ளது. கப்பலில் மொத்தமாக பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த 22 பணியாளர்களும் 3 பேர் கொண்ட பாதுகாப்பு குழுவினரும் இருந்துள்ளனர். 2 நாட்களாக தாக்கப்பட்ட பின்னர் புதன்கிழமை கப்பல் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளது. யெமனில் உள்ள அமெரிக்கா தூதரகம் கப்பலில் உயிர் பிழைத்தவர்கள் கடத்தப்பட்டதாக செய்திகள் வெளியிட்டுள்ளது. மேலும் தற்போது வரை அதிலிருந்து 15 பேரின் நிலைமை என்னவென்று தெரியவில்லை. உயிரிழப்புகளை உறுதிப்படுத்தும் கோரிக்கைகளுக்கு எட்டர்னிட்டி சியின் ஆபரேட்டராக காஸ்மோஷிப் மேனேஜ்மெண்ட் பதிலளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தகவலின்படி செங்கடலில் ஹவுதி படைகளால் மூழ்கடிக்கப்பட்ட வணிக கப்பலில் இருந்து 4 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் மற்ற பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலுக்கு செங்கடல் வழியாக செல்ல வேண்டாம் என்று கடந்த 20 மாதமாக யெமன் ஹவுதி படைகள் கூறி வருகின்ற நிலையில் அதனை அலட்சியமாக எடுத்துக்கொண்டு அமெரிக்கா இஸ்ரேல் படைகள் தங்களுக்கு பாதுகாப்பு தருவார்கள் என்று நம்பி சென்ற எட்டர்னிட்டி சி கப்பல் நிர்வாகம் தற்போது வேதனையில் ஆழ்ந்துள்ளது. இதுவரை சுமார் 4 கப்பல்கள் ஹவுதி படைகளால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் செய்யும் பயங்கரவாத முடிவுக்கு வந்தால் மட்டுமே செங்கடல் பிராந்தியத்தில் அமைதி நிலவும் என்று ஹவுதிகள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளன. புதிய தளபதிகளை நியமித்து ஹமாஸின் உளவுத்துறையை மறுகட்டமைப்பு செய்யப்பட்டதாகவும் ஹமாஸ் இன்னும் அழிக்கப்படவில்லை என்ற தலைப்புடன் இஸ்ரேல் பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்திகள் ஆக்கிரமிப்பு மக்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. ஹமாஸில் ராணுவ பிரிவான அல் கசாம் படைப்பிரிவினர் இஸ்ரேலின் கடுமையான ராணுவ தாக்குதலில் கூட தங்களது நடவடிக்கைகளை மேம்படுத்த உளவுத்துறையை பயன்படுத்தி பல்வேறு போர் பகுதிகளில் துல்லியமான தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மறைந்திருந்து தாக்குதல், இஸ்ரேல் வீரர்களுக்கு எதிரான ஆயுத தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல் மற்றும் இஸ்ரேலிய ராணுவ வாகனங்களை குறிவைத்து தாக்குதல் போன்ற தொடர்ச்சியான தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஹமாஸ் ராணுவ படையினர் உளவுத்துறை தகவல்களை நம்பியுள்ளதாகவும் இஸ்ரேலின் பாதுகாப்பு வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன.
இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரின் கணிப்பின்படி ஹமாஸ் ராணுவ படையினர் புதிய தளபதிகளை நியமித்து துல்லியமாக ராணுவ தாக்குதல்களை செயல்படுத்துகிறது என கருதப்படுகிறது. பாலஸ்தீனிய எதிர்ப்பு படையின் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீது மிகவும் கடுமையான அதிநவீன தாக்குதல்களை நடத்தி தொடர்ந்து இஸ்ரேலிய படைகளில் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வருவதால் இஸ்ரேல் செய்தித்தாள் ஹமாஸ் உடைக்கப்படவில்லை என்று செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் பல செய்திகளுடன் மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.